வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் கொழும்பு வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் மூன்றாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் மற்றும் ஒரு சின்ன அட்சரகணித பின்ன சமன்பாடு, பின்னம் இருக்கிற சமன்பாடு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளையே. லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். அதன் மூலம் நீங்கள் ஒரு ஒரு சுய கற்றலை நீங்கள் ஈடுபடுத்தக்கூடியதாக இருக்கும். அதாவது நம்மளே ஒரு கணக்கை செய்து பார்த்து திருத்துறதுக்கும் ஒரு வழி இருக்குது. யூடியூப்பில் இருக்கிற இந்த வீடியோக்குள்ளே பார்த்து நீங்கள் திருத்தி கொள்ளும்போது நமக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத பார்த்து நமக்கு என்ன பிளவுறோம் அப்படின்றதையும் பார்த்து திருத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த வழியான எனது மாணவன், சூம் கிளாஸில் படிக்கிறீங்களா, இல்லை யூடியூப் வழியாக மட்டும்தான் படித்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை நேரடியான வகுப்பு மாணவனா, இல்லை பாடசாலை மாணவனா அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறிமுகமாகும். இப்போ உதாரணத்துக்கு பிள்ளைகள், நீங்கள் ஒரு பாடத்தை படிக்கும்போது அதை தெளிவாக கற்றுக்கொண்டுட்டீங்களா, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு வகுப்பில் ஆர்வத்தோடு நீங்கள் அதை கற்றுக்கொண்டுட்டீங்களா, அதுக்கு பிறகு அதை வந்து அழிக்க இயலாது, உங்களோட மனசுலேருந்து அழிக்க இயலாது. நீங்கள் அதை தண்டை வாட்டில் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த அடிப்படையில் அந்த மாதிரியான ஒரு வகுப்பில் இணைந்து கொள்ளணும். என்னுடைய வகுப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வகுப்புக்கு இணைந்து பார்க்கலாம், ஒரு மாதம் இணைஞ்சு பார்க்கலாம். பிறகு விருப்பம் இல்லைன்னா கூட சொல்லிட்டு நிற்கலாம். அது சில நேரம் சூம் கிளாஸ் அனுபவம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். சில நேரம் அது உங்களுக்கு சில நேரம் செட் ஆகாமல் இருக்கும். ஒரு மாதம் இணைஞ்சு பாருங்க, அது பிறகு ஆட்டோமேட்டிக்காக ஓகே நல்லா இருக்கே, இதில் படிக்கிறதும் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கே அப்படின்றத உங்களுக்கும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விருப்பம் இருந்தால் இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
மூன்றாவது கேள்வி, அதில் ஏ பகுதி, இரண்டு பேனைகளினதும் மூன்று பென்சில்களினதும் விலை ரூபா நூற்றி தொண்ணூறு ஆகும். இதில் சமன்பாடு தான் முக்கியம். எப்படி நாங்கள் சமன்பாடை உருவாக்க போகிறோம்னா இங்கே இருக்கிற தரவு, இதில் ஒரு சமன்பாட்டுக்கான தரவு இதுதான். இரண்டு பேனைகளினதும் மூன்று பென்சில்களினதும் விலை நூற்றி தொண்ணூறு ஆகும்ன்றது முதலாவது தரவு. இரண்டு பென்சில்களினதும் மூன்று பேனைகளின் விலைதும் அடுத்த தரவு இங்கே ஸ்டார்ட் பண்ணுது. இரண்டு பென்சில்களினதும் மூன்று பேனைகளினதும். இதில் ஒரு சின்ன குழப்பம். முதல்ல பேனை, முதல் தரவுல பேனை ஃபர்ஸ்ட்டு, இந்த முறை பென்சில் ஃபர்ஸ்ட்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் கொஞ்சம் பிழைச்சாலும் சமன்பாடு அநியாயத்துக்கு பிழையாக போயிடும். பேனைகளினதும் விலை ரூபா இருநூற்றி பத்து ஆகும். ஒரு பேனையின் விலையை ரூபாய் எக்ஸ் எனவும் ஒரு பென்சிலின் விலையை ரூபா வை எனவும் கொண்டு ஒருங்கமை சமன்பாட்டு சோடியொன்றை உருவாக்கி அதனை தீர்ப்பதன் மூலம் பேனை ஒன்றின் விலையையும் பென்சில் ஒன்றின் விலையையும் தனித்தனியே காண்க. இப்போ பொதுவாக கண்டதோட விடாமல் சில நேரம் அதை தாண்டியும் கேள்வி வரும். ஆனால் இங்கே கண்டதோட விட்டாச்சு. வினா இலக்கம் நாலு மூன்று, எடுகோள்களை நாங்கள் கிடையா எடுப்போம். ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று. பேனை ஒன்று இந்த விலை, பேனா ஒன்று இந்த விலை ரூபாய் எக்ஸ் ரூபா. அதே மாதிரி பென்சில் ஒன்று இந்த விலை ரூபா வை ரூபா. முதல் தரவு முதல் தரவுல இரண்டு பேனை, ஒரு பேனை வாங்குறதுக்கு எக்ஸ் ரூபாண்டா, ரெண்டு பேனை வாங்குறதுக்கு ரெண்டு எக்ஸ், மூன்று பென்சில், ஒரு பென்சில் வாங்குறதுக்கு வை ரூபாண்டா, மூன்று பென்சில் வாங்குறதுக்கு மூன்று வை. மொத்த பெறுமதி, அப்போ மொத்த பெறுமதி என்ன, இது ரெண்டையும் கூட்டினா எங்களுக்கு முதலாவது தரவு நூற்றி தொண்ணூறு ரூபா வந்து வந்தது. ஸோ எனக்கு முதலாவது சமன்பாடு கிடைச்சிருச்சு. இது சமன்பாடு உருவாக்குறதுக்கான இடம். இப்போ தான் நாங்கள் சமன்பாட்டை பயன்படுத்தி இது ஏ பகுதி இங்கேயே துவங்கிட்டு அதில் ரோமன் இலக்கம் ஒன்று சில நேரம் சமன்பாடை உருவாக்குங்க, அப்புறம் தீருங்கொண்டு வரும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஒட்டுமொத்தமாக எங்கள்கிட்டயே விட்டாச்சு. ஸோ முதலாவது சமன்பாடு ரெண்டு எக்ஸ் சக மூன்று வை சமன் நூற்றி தொண்ணூறு. இது முதலாம் சமன்பாடு. ரெண்டாவது சமன்பாடு இந்த மாதிரி உருவாக்கினா உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் வரும். இரண்டு பென்சில்களினதும், ஒரு பென்சில் வை ரூபா, இரண்டு பென்சில்களுக்கு ரெண்டு வை ரூபா, இரண்டு பென்சில்களினதும் மூன்று சாரி வார இரண்டு பென்சில்களினதும் மூன்று பேனைகளினதும், ஒரு பேனை எக்ஸ் ரூபா, மூன்று பேனைக்கு மூன்று எக்ஸ், மூன்று பேனைகளினதும் மொத்த பெறுமதி, மொத்தம்னா ரெண்டையும் கூட்டினா இருநூற்றி பத்து. இது ரெண்டாம் சமன்பாடு. அப்படியே சமன்பாடை இப்போ போடலாம், தேவையில்லாம குழப்பிக்கொள்ள தேவையில்லை. மூன்று எக்ஸ் சக ரெண்டு வை சமன் இருநூற்றி பத்து. இது ரெண்டாம் சமன்பாடு. இதுல இப்ப ரெண்டு தெரியாக்கணியம் இருக்கிற ரெண்டு சமன்பாடு கிடைச்சிருக்கு. இதுல ஒரு ஆளை நீக்கினா தான் நான் ஒரு எளிய சமன்பாடை உருவாக்கி ஒரு ஆளை தீர்க்கலும். ஆறை நீக்கலாம்னா முதல்ல ஆறாவது சமனா இருக்கும்னு பார்க்கணும். இங்க எக்ஸும் சமன் இல்லை, வையும் சமன் இல்லை. சமனா இருந்தா தானே நீக்கலாம். சமன் ஆக்குவோம், வேற வழி இல்லை. சமனாக்குறதுண்டா யாராவது மடங்குல இருக்கணுமா? எக்ஸை ரெண்டு எக்ஸை மூணு எக்ஸ் ஆக்கலுமாண்டா பெருக்கி பெருக்கி மூணு எக்ஸ் ஆக்கலுமாண்டா இல்லை. இங்கேயும் பெருக்கி வையும் மடங்களே இல்லை. அப்போ ரெண்டு பேரையுமே மாற்றி தான் ஆகணும். எக்ஸை சமன் ஆக்குவோம் என்று முடிவெடுக்கலாம், வையை சமன் ஆக்குவோம் என்று முடிவெடுக்கலாம். இதுல ஒரு பிழையும் இல்லை. நான் எக்ஸை சமனாக்க போறேன். எக்ஸை சமனாக்குறதுண்டா ரெண்டு பேரையுமே ஆர் எக்ஸ் ஆக்கணும். இவரை ஆர் எக்ஸ் ஆக்கணும்டா எத்தனையால பெருக்கணும்? இவரையும் ஆர் எக்ஸ் ஆக்க போறோம், இவரையும் ஆர் எக்ஸ் ஆக்க போறோம். ஆனா ரெண்டு எக்ஸா ஆர் எக்ஸ் ஆக்கணும்னா எத்தனையால பெருக்கணும்? மூண்டால. அதுக்காண்டி அவரை மட்டுமே மூண்டால பெருக்கிறது இல்ல. ஒட்டுமொத்த சமன்பாட்டிலே இருக்க எல்லாரையும் எல்லா உறுப்பையும் மூண்டால பெருக்கிறது. ரெண்டு எக்ஸ் ஆறு மூண்டால பெருக்கினா ஆர் எக்ஸ், சக மூன்று வைய மூண்டால பெருக்கினா சக ஒன்பது வை, நூற்றி தொண்ணூறை மூண்டால பெருக்கினா சைபர், இருபத்தேழு ஏழை போட்டு ரெண்டு மிச்சம், மூன்றும் ரெண்டும் அஞ்சு, அஞ்சூற்றி எழுபது. இது சமன்பாடு மூன்று. ஒன் ஸ்டார் ரெண்டும் வச்சுக்கொள்ளலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒன் முதலாம் சமன்பாட்டில் ஒரு சின்ன மாற்றம் செஞ்ச. அதே மாதிரி ரெண்டாம் சமன்பாட்டை ரெண்டால பெருக்கிறேன். ஏன்னா ஆறா ஆர் எக்ஸ் ஆக்கணும், அதான் நோக்கம். அப்போ இவரை வந்து ரெண்டால பெருக்கணும், ஆர் எக்ஸ் இங்கே நாலு வை சமன் நானூற்றி இருபது. இது ரெண்டாம் சமன்பாடு. இருக்கிற எல்லாரும் ரெண்டால பெருக்கணும். இப்போ ஆர் சமன், இனி அந்த ரெண்டு சமன்பாடையும் மட்டும் இப்போ இந்த ரெண்டு சமன்பாடு தான் நம்மட கண்ணுக்கு தெரியணும். ஆர் சமன் எக்ஸ் சமன், சமனான ஆளை இல்லாம ஆக்கணும். என்ன செஞ்சா இல்லாம ஆக்கலாம்? கழிச்சா இல்லாம ஆக்கலாம். ஆறுலேருந்து ஆறை கழிப்போம். கழிக்க போறோம் என்று முடிவு. ஏன் கழிக்கணும்? ரெண்டு பேரும் ஒரே குறி உள்ள ஆக்களை இல்லாம ஆக்குறதுக்காக கழிக்கணும். கழிக்க போறோம் என்று முடிவெடுத்தா யாருலேருந்து யாரை கழிக்க போறோம்? கூட்டுறது பிரச்சனை இல்லை, பெருசுலேருந்து சின்ன. ஸோ சமன்பாடு மூன்றுல இருந்து சமன்பாடு ரெண்டை கழிக்க போறோம். ஆர்எக்ஸ்லேருந்து நான் கொஞ்சம் வேகமாகவே கழிக்க போகிறேன் பிள்ளை. கோவை மாதிரி எழுதி எல்லாம் கழிக்க போகிறது இல்லை, இப்படியே கழிக்க போகிறோம். நேரடியாக கழிக்கிற மாதிரி கழிக்க போகிறோம். ஈஸியாக, அது தேவையில்லை. ஆர்எக்ஸ்லேருந்து ஆர்எக்ஸை கழிச்சா பூஜ்ஜியம். சக ஒன்பது வையிலிருந்து சக நாலு வையை கழிச்சா, இது நார்மல் கழித்தல்லாம். ஒன்பது வையிலேருந்து நாலு வை போனால் அஞ்சு வை. இதில் குறி மறை குறியாக இருந்தால் தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கும். அஞ்சூற்றி நாற்பதுலேருந்து நானூற்றி இருபது போனால் சைபர்லேருந்து சைபர் சைபர் அஞ்சு ஒன்று நூற்றி ஐம்பது. அஞ்சு வை சமன் நூற்றி ஐம்பது. வையை காண்றதுக்கு சமன்பாட்டின் இருபுறமும் அஞ்சால பிரிச்சோம்டா வை சமன் முப்பது. இனிமே பிரதியிட வேண்டியதான் வை சமன் முப்பது என. எந்த சமன்பாடு ஈஸி? இதை விட சின்ன சமன்பாடு அங்கே இருக்கிறது. ஏதாவது ஒன்றோ ரெண்டுலையோ பிரதிடுவோம். ஒன்றில் பிரதிடுவோம். ஒன்றில் பிரதியிட ஒன்று போட்டு வட்டம் போட்டால் சமன்பாடு ஒன்றுன்னு அர்த்தம். ரெண்டு எக்ஸ் சக மூன்று வை சமன், எக்ஸை தான் காணணும். ரெண்டு எக்ஸ் சக மூன்று வை, வைக்கு பதிலாக முப்பது சமன் நூற்றி தொண்ணூறு. இங்கே இது வந்து தொண்ணூறு, தொண்ணூறு அங்கால போய் கழிவிட்டா ரெண்டு எக்ஸ் சமன் நூற்றி தொண்ணூறு சய தொண்ணூறு, அது ரெண்டு எக்ஸ் சமன் எங்களுக்கு நூறு ரெண்டு வரும். ஆகவே நாங்கள் எக்ஸை காண்றதுக்கு சமன்பாட்டின் இருபுறமும் ரெண்டால பிரித்தா எக்ஸ் சமன் ஐம்பது. அப்போ எங்களுக்கு எக்ஸும் கண்டாச்சு வையும் கண்டாச்சு. ஆனால் எக்ஸ் ஒய் என்று விட கொடுக்கக்கூடாது. எதுக்கும் நம்ம ஒருக்கா இது சரியோன்னு பார்ப்போம். என்ன இதில் ஒரு செக் பண்ணுறதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. நம்ம ரெண்டு முதலாவது சமன்பாட்டில் பிரதியிட்டோம்டா ரெண்டாவது சமன்பாட்டில் போய் வாய்ப்பு பாருங்க. எக்ஸ் வந்து ஐம்பது, ஐம்பது இந்த மூணு மடங்கு நூற்றி ஐம்பது, வை வந்து முப்பது, முப்பது ரெண்டு மடங்கு அறுபது, நூற்றி ஐம்பது அறுபதையும் கூட்டா இருநூற்றி பத்து. சரியாக இருக்குது, நம்ம சரியாக செஞ்சிட்டோம். ஆகவே எக்ஸ் என்ன வை என்ன? எக்ஸ்ன்றது பேனை ஒன்றின் விலை ரூபா ஐம்பதும் பென்சில் ஒன்றின் விலை ரூபா முப்பதும் ஆகும். என கேட்கப்பட்டது பேனை ஒன்றின் விலையையும் பென்சில் ஒன்றின் விலையையும் தனித்தனியே காண சொல்லி தனித்தனியே கொடுக்கும். ஒருங்கமை சமன்பாடு தீர்க்கிறதுக்கே மொத் ஒட்டு மொத்தத்தில் உங்களுக்கு ஏழு புள்ளி கிடைச்சிடும். ஒருங்கமை சமன்பாடு தீர்க்கிறதுக்கு மட்டுமே ஒட்டு மொத்தத்தில் ஏழு புள்ளி கிடைச்சிடும். அங்கால இருக்கிற மூன்று புள்ளிக்கு சில நேரம் அதே சமன்பாட்டிலேயே வேறு ஏதாவது தொடர்பை பயன்படுத்தலாம். இல்லை இங்கே பி பகுதியில் ஒரு சின்ன அட்சர கணித பகுதி சமன்பாடு எளிய சமன்பாடு தீர்த்தல் பகுதி வந்திருக்கு. எளிய சமன்பாடு தீர்த்தல் பகுதியை நாங்கள் செய்ய போகிறோம்னா இதில் ஒரு சின்ன சிக்கல் புள்ளி, சமன்பாடு சுருக்கல் இல்லை, இது பின்ன கூட்டலோ பின்ன கழித்தலோ பெருக்கலோ பிரித்தலோ அதெல்லாம் இல்லை. இது ஒரு சமன்பாடு. சமன்பாட்டு வந்துட்டோம்னா பின்னம் இருக்கிற சமன்பாடு நம்ம செய்யவே மாட்டோம். பின்னம் இல்லாத சமன்பாடாக மாற்றணும். ரெண்டு வழியில பின்னம் இருக்கிற சமன்பாடை பின்னம் இல்லாத சமன்பாடாக மாற்றலாம். ஒன்று குறுக்கு பெருக்கம், இது ரெடியாக இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் ஒரு பின்னம், அந்த பக்கம் ஒரு பின்னம். இல்லையென்றா ரெண்டாவது வழி பகுதி எண்கள் இருந்தால் போமசியால இருக்கிற எல்லா உறுப்பையும் பெருக்கிறது. இங்க ரெண்டு பேர் அதே தான், ரெண்டு ஒன்று தான் வரப்போகுது. இலகுவான வழி குறுக்கு பெருக்கம், அந்த வழியை நாங்கள் பயன்படுத்துவோம். பி பகுதி கேள்வி, ஒன்றின் கீழ் ரெண்டு இன்டு எக்ஸ் அய ரெண்டு, ஒன்றின் கீழ் ரெண்டு இன்டு எக்ஸ் அய ரெண்டு சமன் ரெண்டின் கீழ் எக்ஸ் சக நாலு. ரைட், குறுக்க பெருக்கினா இந்த பிரேக்கெட் போட்டுட்டு இவரை கொண்டு போய் அங்கே பெருக்கிறேன், இவரை இங்கே பெருக்குவோம். இந்த பக்கம் பெருக்கிறத இங்கால எழுதுவோம். இது ரெண்டும் பெருக்கப்பட்டா இரண்டு நாலு இல்லை ரெண்டு தர ரெண்டு எக்ஸ் அய ரெண்டு சமன் ஒன்று தர எக்ஸ் சக நாலு. பிரேக்கெட் போடணும். இரண்டு நாலு அப்படியே பிரேக்கெட்டை உடைக்கிறேன். அடைப்புக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு ஏன்னா அடைப்பும் நீக்கணும். அடைப்பு இருந்தாலும் எங்களுக்கு சமன்பாடு தீர்க்க இயலாது. அடுத்த கட்டம் நாலால உள்ளே இருக்கிற ரெண்டு பேரையும் பெருக்கினா நாலு எக்ஸ் சய எட்டு சமன் முன்னுக்கு ஒன்று ரெண்டு நாடி அதால் பெருக்கவே தேவையில்லை. அது நார்மலாகவே அதே உடையும் நீங்கள் ஒன்றால் பெருக்கினாலும் எக்ஸ் சக நாலுண்டு வரும். இப்போ எல்லாமே உறுப்புகள் ஆகிட்டு எக்ஸ் இருக்கிற உறுப்பெல்லாம் ஒரு சைட், எக்ஸ் இல்லாத உறுப்பெல்லாம் ஒரு சைட். எக்ஸ் இருக்கிற உறுப்பை நான் இங்கே கொண்டு வரேன், எக்ஸ் இல்லாத உறுப்பை அங்கே கொண்டு வரேன். ஸோ நாலு எக்ஸ் இங்கேயே இருக்கட்டும். சக ஒரு எக்ஸை சமன்பாட்டுன்னு இந்த பக்கம் கொண்டு வந்தால் குறிமாறும். உறுப்பொண்டை நகர்த்தும் போது குறிமாறும். சய ஒரு எக்ஸாக வரும். ஏற்கனவே இங்கே இருந்த சக நாலு இங்கேயே இருக்கட்டும். இந்த சய எட்டை சமன்பாட்டுன்னு அந்த பக்கம் போனால் சக எட்டு. இங்கே சுருக்கினா மூணு எக்ஸ், ஒரு எக்ஸ் என்று பெறணும். நாலு எக்ஸ்லேருந்து எக்ஸ் போனால் நாலுன்னு சொல்கிறேன் இல்லையா, ஒரு எக்ஸ் கவுண்ட் எண்ணிக்கை தான் கழிபடும். இங்கே வந்து பன்னிரெண்டு. சமன்பாட்டின் இருபுறமும் மூன்றால பிரிச்சோம்னா எக்ஸை கண்டுடலாம். எக்ஸ் வந்து நாலு. நீங்கள் வேணும்னா வாய்ப்பு பார்க்கலாம், தேவையில்லை. அது வாய்ப்பு பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எக்ஸ் சமன் நாலு தீர்வு. புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள். இதில் ரொம்ப இலகுவாகவே நாங்கள் வந்துட்டோம். சம அந்த சமன்பாடுகளை உருவாக்குறதுக்கு மேற்பகுதிக்கு இங்கே எங்களுக்கு எந்த மார்க்ஸும் இல்லை. ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் ஒவ்வொரு புள்ளி. எக்ஸை காண்றதுக்காக நீங்கள் ரெண்டு சமன்பாட்டையும் மாற்றம் செய்ய வேண்டியிருக்கு. பொதுவாக ஒரு சமன்பாடு மாற்றம் செய்ய வேண்டியது வர்ற மாதிரி தான் கணக்கு வர்றது. எக்ஸ் எக்ஸோ வையோ ஒரு ஆளை நீக்கி ஒரு தெரியா கணியத்தை ஃபர்ஸ்ட்டு காணுவீங்க, அதுக்கு ரெண்டு மார்க்ஸ். பிறகு மற்றதில் பிரதியிட்டு மற்ற தெரியா கணியத்தை காணுவீங்க, அதுக்கு ரெண்டு மார்க்ஸ் செய்க வழியோட. இறுதி விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தத்தில் ஏழு மார்க்ஸ். ஒருங்கமை சமன்பாட்டுக்கான வழக்கமான ஏழு புள்ளி. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சில நேரம் இந்த கேள்விக்கு எட்டு புள்ளியும் கொடுத்துருக்கலாம். ஏன்னா ரெண்டு சமன்பாடையும் மாற்ற வேண்டி இருக்கிறதால். ரைட். இதுக்கு பிறகு இதை பின்னமாக குறுக்கு பெருக்கம் போட்டு பின்னம் இல்லாத சமன்பாடாக மாற்றுறதுக்கு ஒரு மார்க்ஸ். பிறகு பிரெக்கெட்டை உடைச்சி அடைப்பில்லாமல் மாற்றுறதுக்கு ஒரு மார்க்ஸ். பிறகு கடைசி தீர்வுக்கு ஒரு மார்க்ஸ், மூன்று புள்ளி. ஒட்டுமொத்தத்தில் இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்க. ரொம்ப முக்கியம் பிள்ளைகள், பதிவு தான் முக்கியம். நீங்கள்